Welcome to வாழ்க்கை வழிகாட்டி சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, tt INJECTON எதுக்கு போடுறோம்? ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம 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 எல்லாத்தையும் ஒரு மித்து இருக்கும். என்னன்னா, நம்ம லைட்டா ஒரு ஆணி குத்துனாலும் சரி, முள்ளு குத்துனாலும் சரி, அந்த ஒரு பீஸ் உள்ள இருக்கும், அது வந்து சீல் பிடிச்சிரும், அதனால tt INJECTON போட சொல்றாங்கன்னு. ஆக்சுவலா அது கண்டி கிடையாது. நம்ம கீழே வந்தா எல்லாமே உள்ள மண்ணு பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பட்ட ஒரு இது இருக்கும். அந்த ரீசன் சீல் பிடிக்குன்றதுக்கான காரணம் கிடையாது. ஆக்சுவலா நீங்க என்ன பண்ணாலும் மேக்ஸிமம் சீல் பிடிக்கும். நம்ம உடம்புல எங்க அடிபட்டாலும் சீல் பிடிக்கும். ஏன்னா அது அந்த உள்ள வர வைரஸ் அது வந்து போராடி அந்த சீல் வர ஃபார்ம் ஆகும். ஆனா டிடின்றது வேற. என்ன நான் சொல்லுறேன், கிளாஸ்டின் பெட்டனஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம கண்ணுக்கே தெரியாம எல்லா இடத்துலயும் இருக்கும். ஒவ்வொரு பொருள் மேல இருக்கும், மண்ணுல இருக்கும், எல்லா இடத்துலயும் ஓப்பனா இருக்கும். ஆனா இது வந்து என்னன்னா, அது வந்து இருட்டான இடத்துல தான், அதாவது காற்றோட்டம் இல்லாத இடத்துல மட்டும்தான் அது வந்து டபுள் மடங்கு ஆகும், அது இனப்பெருக்கம் ஆகும். ஸோ அது என்ன ஆகும்னா, நம்ம உடம்புக்குள்ள அந்த வைரஸ் ஏதோ ஆணி மூலியமோ ஊசி மூலியமோ மண்ணு மூலியமோ ஏதோ ஒரு இடத்துல நம்ம உடம்புல வந்து வந்துடும். நம்ம உடம்பு என்ன பண்ணும்னா, அந்த வைரஸோட அந்த பாக்டீரியாவோட அப்படியே லாக் ஆயிரும். இது லாக் ஆகணும் என்ன, அடுத்து கொஞ்ச நாள் என்ன ஆகும்னா, அந்த பாக்டீரியா வந்து என்ன ஆகும்னா ஒன்று ரெண்டாகும், ரெண்டு மூணாகும், டெவலப்மெண்ட் ஆகிட்டே இருக்கும். அது டெவலப்மெண்ட் ஆகிற சீல் பிடிக்காத காரணம் கிடையாது, நம்ம உடம்புக்கே தெரியாது. ஸோ அது என்னன்னா, நாட்பட நாட்பட டெவலப்மெண்ட் ஆகி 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 உடம்பு ஃபுல்லாக நம்ம நம்ம அறியாமல் நம்ம கை கால் நரம்பு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிடும். அந்த ஜா மூவ்மெண்ட் ஆகாது, கை கால் எல்லாம் இழுக்கிறோம். நீங்கள் நெட்டில் ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது, அதை போட்டு பாருங்க. ஏகப்பட்ட பேர் அந்த மாதிரி எப்படி சாராங்க மட்டும் பாருங்க. கண்ட்ரோலே இல்லாமல், ஒரு உணர்ச்சி இல்லாமல் என்ன, அது வந்து நம்ம உடம்பு மொத்தத்தும் அதுவே லாக் லாக் பண்ணிடும். அந்த மாதிரி ஒரு அவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ணுவோம், அது வேகமாக ப்ரொடக்ஷன் பண்ணுவோம். இது நார்மலாக உடனே அடிப்பட்ட உடனே ஒரு வாரம் ரெண்டு வாரத்தில் தெரியாது. இது தெரிய ஆரம்பிக்கிறது ஒரு ரெண்டு வாரத்துல மூணு வாரத்துக்கு மேலே தான் தெரிய ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வரும். ஸோ இது நம்ம உடனே போய் மேக்ஸிமம் இந்த மாதிரி சைடு எஃபெக்ட் வந்துச்சுன்னா காட்டிடுங்க. அதே போல் tt INJECTON, இந்த இந்த வைரஸ் நம்மளை பரவக்கூடாதுன்றதான் அடிப்பட்ட உடனே tt INJECTON போகிறாங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்தவங்களுக்கு டிடிபின்னு ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அந்த இன்ஜெக்ஷன் தான் இது இது இந்த வைரஸ் வரக்கூடாதுதான். ஆனால் அது வந்து ஒரு பத்து வருஷம் வரையும் தாங்கும். அடுத்து நம்ம அடிபட்டா மேக்ஸிமம் வந்து எப்போ ஒரு இடத்துல அடிபட்டிருக்கும், அந்நேரம் இந்த இன்ஜெக்ஷன் போட்டோம்னா அடிக்கடி நம்ம சொல்லுவாங்க டாக்டர் வந்து எப்போ tt கடைசியாக போட்டிங்க கேட்பாங்க. நம்ம ஆளுங்க என்னன்னா போட்டு ஒரு வருஷம் இருக்கும், ரெண்டு வருஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல சார், ஞாபகம் வரல சார் டக்குன்னு இந்த டாக்டர் போட்டுருவாங்க. இது வந்து அடிக்கடி போட்டால் சைடு எஃபெக்ட் கொடுமையாக்கும். ஏன்னா ஒரு tt INJECTON வந்து ஒரு ஒரு அஞ்சு வருஷம் வரையும் மேக்ஸிமம் கெப்பாசிட்டி ஆகும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா tt INJECTON வந்து அதாவது நம்ம அந்த வைரஸ் உள்ள வர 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 எப்படி எந்த மூலையிலாம் வரலாம். லைட்டாக நம்ம எப்படி பார்த்தா நம்ம வாழ்க்கையில அன்றாட வாழ்க்கையில எங்கிட்டாலும் எப்படினா அடிபடும், எப்படினாலும் அது வரும். ஸோ அந்த ஆன்டிபயோட்டிக் உடம்புல இருக்கும். அந்த ஆன்டிபயோட்டிக் லெவல் எப்பயா ஒரு டைம்ல கம்மியாகும். அதே தான் tt போடணும். ஓகே, tt வந்து இன்னும் கிராமத்துல வந்து அதிகடி போடுறாங்க, அது ரொம்ப டேஞ்சர். ஏன்னா அது வந்து சைடு எஃபெக்ட் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.